வேத வசனத்துக்கு நேராக திரும்புங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எருசலேமில் இருந்து வந்த வேத பாரகரையும் பரிசரையும் இயேசு பார்த்து பாரம்பரியத்திற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதை கண்ட ஆண்டவர் அவர்களை கடிந்து கொண்டார் என்று சொல்லி மத்தேயு 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரை பார்க்க முடிகிறது. அதிலே ஆண்டவருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்கிறது, உங்கள் பாரம்பரியத்தினால் தேவனது கற்பனையை அவமாக்கி விடுகின்றீர்கள். இந்த எருசலேமில் இருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயர்களும் ஆண்டவருடைய சீடர்கள் பாரம்பரியத்தை மீறிவிட்டார்கள் என்று சொல்லி கோபப்பட்டு ஆண்டவரிடத்திலே குற்றம் சாட்டி பேசுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் கடிந்து கொண்ட ஆண்டவர், நீங்கள் பாரம்பரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்கள், ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு அவருடைய கற்பனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த கற்பனைகளை அவமாய் போக்கிவிட்டீர்களே என்று சொல்லி ஆண்டவர் வேதனையோடு பாரம்பரியத்தை பின்பற்றுகிற இந்த வேத பாரகர்களையும் பரிசேயர்களையும் ஆண்டவர் கடிந்து கொள்கின்றார். இன்னைக்கு எல்லா திருச்சபைகளிலும் பிரிவுகளிலும் தந்திரமாக வசனத்துக்கு எதிராக பாரம்பரியம் நுழைந்து விட்டதை பார்க்கின்றோம். இந்த பாரம்பரியம் என்கின்ற காரியம் மிக தந்திரமாக பிசாசானவன் அனைத்து சபை பிரிவுகளிலும் அதை கொண்டு வந்ததை, நுழைந்து விட்டதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு மக்கள் வசதியை நாடுவதால் சத்தியத்தை, பாரம்பரியத்தை அவர் விரும்புகின்றார்கள். இன்னைக்கு உலக மனிதர்கள், கிறிஸ்தவர்கள் வசதியான காரியத்தை நாடுகின்றார்கள், வசதிகளை விரும்புகின்றார்கள். ஆகவே அந்த வசதிகளை நாடுகிறபடியினால் அந்த பாரம்பரியம், வசதிகளை கொடுக்கிற பாரம்பரியம், அந்த பாரம்பரியத்துக்கு நேராக இந்த திருச்சபை கிறிஸ்தவர்கள் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த பாரம்பரியத்தை கடுமையாய் ஆண்டவர் எதிர்த்தார். அவர் எதிர்த்ததனுடைய பலன் என்ன? அவருக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது சிலுவைதான். ஆகவே நாம் மார்க்க தலைவர்களுக்கு அஞ்சாமல் வசனத்துக்கு எதிரான சட்டங்களுக்கு அத்தனையும் எதிர்த்த மார்ட்டின் லூதரை போல மார்க்க காரியங்களுக்கு எதிர்த்து நாம் போராடும் பொழுதுதான் இந்த தேவ வசனம், இந்த தேவ வசனத்தினுடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, சபையல்ல வேதத்திற்கு அதிகாரம் கொடுப்பது, தேவனுடைய வசனத்துக்கு அதிகாரம் கொடுப்பது சபையல்ல, வேதம்தான் சபைக்கு அதிகாரம் கொடுக்கிறது, பாரம்பரியம் அல்ல. ஒருவேளை பாரம்பரியத்தின் மூலமாக தான் சபைக்கு அதிகாரம் கிடைக்கிறது என்று சொல்லி அவர்கள் நம்பினபடியினால் ஆண்டவருடைய கற்பனைகளை, அவருடைய வேத வசனத்தை, அந்த காட்டு தேனாகிய அந்த மகத்துவம் நிறைந்த வார்த்தைகளை விட்டு இன்னைக்கு ஜனங்கள் சீர்கெட்டு போகிறதை காண முடிகிறது. வேதம்தான் சபைக்கு அதிகாரம் கொடுக்கிறது. எனவே சபை என்ன நம்புகிறது என்பதல்ல, வேதம் என்ன சொல்லுகிறது என்பதுதான் முக்கியம். சபை நம்புகிற காரியம் அல்ல, பரிசுத்த வேதம் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதுதான் சரியான ஒரு காரியம் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, சபை அல்ல. ஆதியிலே இருந்தது ஆண்டவருடைய வார்த்தை தான், சபை அல்ல. ஆகவே நாம் இந்த அருமையான நாட்களில் இந்த பொல்லாத உலகத்துல பாரம்பரியத்தை விட்டு விலகி தேவ வார்த்தைக்கு நேராக திரும்பி வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். தேவன் தாமே அவருடைய வசனத்தின் வல்லமையினாலும் கிருபையினாலும் சமாதானத்தினாலும் உன் அனைவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.